குர்ஆனுடைய எல்லா கருத்துக்களும் இது கீழே திரண்டு இருக்கிறது, இந்த சூறால திரண்டு இருக்கிறது என்ற கருத்து தருக்கிற வகையில தான் உம்முல் கிதாப் என்ற சொற்பிரயோகம் பாவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே குர்ஆனுடைய எல்லா கருத்துக்களும் சுருக்கமாக ஒரு இடத்தில் திரட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது இந்த சூரா. எனவேதான் அந்த சூறாவுக்கு உம்முல் கிதாப் என்ற ஒரு பேர் வந்திருக்கிறது. எனவே இந்த ரெண்டு சூறாவும் சேர்ந்து ஏறத்தாழ ஒரே கருத்தை சொல்லுது. சூரத்துல் ஃபாத்திஹா சொல்லுது, குர்ஆனை திறப்பதாக இருந்தா இந்த சூறா ஓதித்தான் திறக்க வேண்டும் சொல்லுது. அதாவது இது குர்ஆனுக்கு ஒரு முன்னுரை மாதிரி அமைந்திருக்கிறது சொல்லுது. உம்முல் கிதாப், உம்முல் கிதாப் என்ற இந்த பெயரங்களை சொல்கிறது குர்ஆனுடைய எல்லா கருத்துக்களையும் வரையறுத்து சுருக்கி ரத்தின சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் அந்த நாங்க இந்த சூறாவுக்கு அதை பார்க்கலாம் என்று உம்முல் கிதாப் என்ற பெயர் எங்களை சொல்கிறது. எனவே மொத்தமாக நாங்க சொன்னா இந்த சூரா குர்ஆனுக்கு ஒரு முன்னுரையாக, அதாவது குர்ஆனுடைய எல்லா கருத்துக்களையும் ஒரு இடத்துல திரட்டி தரக்கூடியதாக இந்த சூரா அமைந்திருக்கிறதுன்னு சொல்லி நாங்க சொல்லலாம். இதுதான் இந்த பெயர்களிலிருந்து நாங்க வழங்கக்கூடிய விஷயம். இப்ப இந்த சூரா எங்களுக்கு தெரியும், முதலாவது இந்த சூரா ஏன் குர்ஆன்ல முதலாவதாக வந்திருக்கிறது? எங்களுக்கு தெரியும், குர்ஆன் இறங்கின ஓர்டராக இருந்தால் முதலாவது சூரத்துல அலக்கு வந்திருக்கும், ரெண்டாவது அடுத்து இறங்கின சூரா, அடுத்து இறங்கின சூரா, அப்படி தொடராக வந்திருக்கும். அப்படி இல்லாம குர்ஆன்ல அஞ்சாவது இறங்கின சூறாவை அல்லாஹ் தாலா முதலாவதாக போட்டிருக்கிறார். அதுவும் எங்களுக்கு தெரியும். குர்ஆன்ல நீங்க பாருங்க, இப்ப ஒழுங்குபடுத்திருக்கிற அமைப்பை பார்த்தா நீண்ட சூறாக்கள் ஆரம்பத்திலேயும் சின்ன சூறாக்கள் கடைசியிலையும் வந்தது ஏறத்தாழ. உதாரணமா ஜுசு அம்மையில் இருக்கிற எல்லா சூறாக்களும் சின்ன சூறாக்கள். அதை போல சின்ன சூறாக்களை நாங்க மேல எங்கேயுமே காண மாட்டோம் சூரத்துல் ஃபாத்தியாவை தவிர. சூரத்து சூரத்து ஜுசு அம்மையில் இருக்கிற ஏதாவது சூறாட அதே அளவு மேல இருக்கிற சூறாக்களை காணையில மிக கஷ்டம். அப்படி ஒரு சூறா இல்லை. அப்ப எல்லாமே நீண்ட சூறாக்கள் இருந்து ஆரம்பித்து படிப்படியாக சின்ன சின்ன சூறாவாக வந்து ஜுசு அம்மைக்கு வார நேரம் எல்லாமே சின்ன சூறாக்களாக அமைந்திருப்பதை நாங்கள் காட்டுறோம். நாற்பது நாற்பது வசனம், நாற்பத்தி ஆறு வசனம், இந்த வசனங்களுக்குள்ளால அதுவும் சின்ன சின்ன வசனங்களாகத்தான் ஜுசு அம்மை இருக்குது. சூரத்துல் ஃபாத்தியா மட்டும் ஒரு சின்ன சூறா, ஏழு ஏழு வசனம். ஆனா அது குர்ஆன்ல முதலாவது இடத்துக்கு வந்துருக்கு. அந்த அந்த தியரிக்கு மாற்றமாக ஆரம்பத்துல பெரிய சூறாக்கள் வந்து கடைசி போக போக சின்ன சூறாக்களாக போகணும் அந்த அந்த ஒழுங்குக்கு மாற்றமாக சூரத்துல் ஃபாத்தியா மட்டும் ஆரம்பத்துல ஒரு சின்ன சூறாவாக அமைந்திருக்கு. அப்ப ஏன் இது முதலாவதாக வரணும் அண்டு ஒரு கேள்வி எழும்பும். அதுக்கு சுருக்கமாக பதில நாங்க சொன்னால், ஏற்கனவே சொன்ன அந்த பேரே அதை காட்டும். முன்னுரை எப்பவும் புத்தகத்துல முதலாவதாக இருக்கும். புத்தகத்தை முழுக்க சுருக்கி ரத்தின சுருக்கமாக சொல்லணுமாக இருந்தா அதை நாங்கள் முதலாவதுன்னு சொல்லுவோம். எனவேதான் இந்த சூறா முதலாவதாக அமைந்திருக்கிறது என்று நாங்கள் சொல்லலாம். நாங்கள் இன்னும் விரிவாக பின்னால பார்ப்போம். ரெண்டாவது விஷயம், ரெண்டாவது விடயம் என்னென்னா, எங்களுக்கு தெரியும், இந்த சூறாவை ஓதாம இந்த சூறாவை ஓதாம தொழுகை கூட மாட்டாது. அதாவது ஒரு முஸ்லீம் அஞ்சு நேரம் மட்டும் தொழுதா பதினேழு ரக்கா தொழுவான். அந்த பதினேழு ரக்காத்திலேயும் இந்த சூறாவை திருப்பி திருப்பி ஓதுவான். ஜனாசா தொழுகையா இருந்தாலும் சரி, என்ன தொழுகையா இருந்தாலும் சரி, இந்த சூறா இல்லாத தொழுகை இல்லை. எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பிஃபாத்திஹத்தில் கிதாப். யார் ஃபாத்திஹா சூறாவை ஓதவில்லையோ அவனுக்கு தொழுகை கிடையாது என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எனவே இந்த சூறாவுக்கு ஏன் அந்த முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது? எல்லா ஒரு முஸ்லீம் திருப்பி திருப்பி இந்த சூறா ஓதி ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளணும் என்று. அதாவது என்ன பொருள் என்றா, உலகத்துல எந்த முஸ்லீமுமே குறைஞ்சது இந்த சூறாவை பாடமாக்காத முஸ்லீம் உலகத்துல யாருமே இருக்க மாட்டான். முஸ்லீம் ஆகின உடனே அவன் தொழுவன். தொழுவதாக இருந்தா ஆக குறைந்தது இந்த சூறாவாவது அவனுக்கு பாடம் இருக்கும். அப்ப எனவே இந்த சூறா பாடம் இல்லாத ஒரு முஸ்லீமும் உலகத்தில் இருக்க மாட்டான். ஏன் அந்த அவ்வளவு தூரம் கடமைப்படுத்திருக்கிறது? ஏன் எல்லா முஸ்லீமுக்கும் இது பாடமாக இருக்கணும்? ஏன் இதை திருப்பி திருப்பி ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் தொழுகிற நேரம் திருப்பி திருப்பி ஏன் ஒவ்வொரு ரக்காத்திலையுமே திருப்பி ஓதணும் என்ற அடுத்த கேள்வி எங்களுக்கு இந்த சூறாட அமைப்பு பார்க்கும்போது வரையிலும். சரி, அதுக்கு நாங்க முழு சூறாவையும் பார்க்கிற நேரம் தான் பூர்ணமான ஒரு பதில பார்க்கலாம். சரி, இப்ப நாங்க வருவோம். அடுத்ததாக இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாவுடைய முக்கியத்துவத்தை பற்றி, சிறப்புகளை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறார்கள். என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நான் ரெண்டு ஒரு ஹதீஸ்களை மட்டும் இங்கே சொல்றேன். அந்த ஹதீஸ்களை தொடங்க முந்தி ஒரு குர்ஆனே சொல்லியிருக்கிற ஒரு கருத்தில் இருந்து, இப்ப நீங்க பார்க்கலும் குர்ஆன்ல எங்கேயுமே குர்ஆனை பத்தி பொதுவாக பெருமைப்படுத்தி சொல்லியிருக்கு. ஆனால் இன்னொரு சூறாவை பத்தி குர்ஆன் பெருமைப்படுத்தி சொல்லியிருக்காண்டா இல்லை. குர்ஆன்ல ஏதாவது ஒரு சூறால வேறொரு சூறாவை பத்தி சொல்லி அதை பெருமைப்படுத்தி சொன்னதாக குர்ஆன் இல்லை. இந்த சூறாவை தவிர, இந்த ஒரு சூறாவை தவிர சூரத்துல் ஹிஜ்ர்ல எண்பத்தி ஏழாவது வசனத்துல வலக்கத ஆத்தைனாக்க சபான் மினல் மசானி, சூரத்துல் ஹிஜ்ர் என்ற சூறால எண்பத்தி ஏழாவது வசனத்துல வலக்கத ஆத்தைனாக்க சபான் மினல் மசானி வல் குர்ஆனுல் அலீம், உங்களுக்கு நாம் திருப்பி திருப்பி ஓதப்படுகின்ற ஏழு வசனங்களையும் மிகப்பெரிய குர்ஆனையும் தந்திருக்கிறோம்.
அப்ப மசானி என்றால் திருப்பி திருப்பி ஓதப்படுகின்ற கருத்து. திருப்பி திருப்பி ஓதப்படுகின்ற ஒரே திருப்பி திருப்பி ஒவ்வொரு நாளும் ஒரு முஸ்லீம் தொழுகிற நேரமெல்லாம் சூறாவை திருப்பி திருப்பி ஓதுவான், அந்த கருத்தை காட்டுவதற்காக. அப்ப திருப்பி திருப்பி ஓதப்படுகின்ற ஏழு வசனங்களையும் மிக பெரும் குர்ஆனையும் உங்களுக்கு நாம் தந்திருக்கிறோம். ரசூலுல்லாஹ் பார்த்து அல்லாஹ் சொல்றான். இந்த ஆயத்துல ஏழு வசனங்களை தனியாகவும் சூரத்துல் ஃபாத்திஹாவை தனியாகவும் குர்ஆனை தனியாகவும் போட்டு குர்ஆன் காட்டு. ரெண்டும் கிட்டத்தட்ட சமனண்டது போல், கிட்டத்தட்ட ரெண்டு சமனண்டது போலும். குர்ஆனையும் தந்திருக்கிறோம், திருப்பி திருப்பி ஓதப்படுகின்ற ஏழு வசனங்களையும் தந்திருக்கிறோம் என்று சொல்லி ரெண்டு சமனண்டது மாதிரி குர்ஆன் சமன் சூரத்துல் ஃபாத்திஹா என்ற மாதிரி சொல்லிருக்கு. அந்த உண்மையில் அப்படி இல்லாவிட்டாலும் கூட அவ்வளவு தூரத்துக்கு இந்த சூரா பெருமை மிக்கது, உயர்ந்தது என்று காட்டுவதற்காக அல்லாஹு தாலா அப்படி தந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, ஏற்கனவே நான் சொன்னது போல குர்ஆனுடைய எல்லா கருத்துக்களையும் சுருக்கி இந்த சூரா தந்திருக்கு. குர்ஆனுடைய மைய இடமாக இந்த சூரா இருக்கு. எனவே இந்த குர்ஆனோட சமப்பத்து சொன்னதுல மிகைப்படுத்தல் பெரிய அளவுக்கு இல்லை என்று நாங்க சொல்லலாம். உலகதாத்தை சபான் மினல் மசானி ஒரு குர்ஆன் அல் அலீம்னு சொல்லி குர்ஆன் சொல்லும்போது, இனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இன்னும் ரெண்டு ஹதீஸ்களை நாங்கள் இந்த கருத்தை வழங்குவதற்காக பார்ப்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ சயீத் அல் முஅல்லா என்ற சஹாபிக்கு இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை படிச்சு கொடுக்கும் போது சொன்னார்கள். அபூ சயீத் அல் முஅல்லா என்ற சஹாபி அறிவிக்கிறார். அவர் சொல்றார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா உஅல்லிமன்னக லா உஅல்லிமன்னக ஆலம சூரத்தின் ஃபில் குர்ஆன், ஆலம சூரத்தின் ஃபில் குர்ஆன், குர்ஆனில் மிகப்பெரிய சூறாவை நான் உனக்கு படித்து தருவேன். பள்ளியிலிருந்து வெளியாகிறதுக்கு முந்தி நீ என்கிட்ட கேளு, நான் உனக்கு குர்ஆன் இருக்கிற ஆகப்பெரிய சூறாவை படித்து தருகிறேன் என்று சொன்னார்கள். அப்ப அப்படி சொல்லிவிட்டு குர்ஆன் இந்த பள்ளியிலிருந்து வெளியேறும் போதும் அது சூரத்துல் ஃபாத்திஹா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இதிலிருந்து வழங்குது குர்ஆனிலே ஆக உயர்ந்த சூரா, மிகப்பெரிய சூரா இந்த சூரத்துல் ஃபாத்திஹா. லவ் அல்லிமன்னக ஆலம சூரத்தின் ஃபில் குர்ஆன். இது முஸ்னத் அஹ்மதுல வரக்கூடிய ஒரு ரிவாயத். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சூறாவை பத்தி பெருமைப்படுத்தி சொன்ன ஒரு ஹதீஸ். இன்னொரு ஹதீஸ்ல இதை விடவும் கூடுதலாக வல்லதி நஃப்சி பியதிஹி வல்லதி நப்சி பியதிஹி, யாருடைய கையில் என்னுடைய ஆன்மா இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக, மா